அப்போ மீனராசிக்காரர்களுக்கு என்ன செய்யும்? முடி கொட்டும், தலையில் நீர் கோர்த்துக்கும், அக்கம் பக்கத்தில் அல்லது நட்பு வருஷத்தில் யாராவது ஒரு ஒரு உயிராக பழகினவங்க சம்பந்தமே இல்லாமல் முறிஞ்சுக்கிட்டு போயிடுவாங்க. நிறைய நாளுக்கெல்லாம் தொப்பை இல்லை அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் தொப்பை வந்துடும். இதெல்லாம் சனி பகவான் தன்னுடைய எஃபெக்டை காமிக்கிறது. இதுக்கெல்லாம் எதுக்கு சமாச்சாரம்னா, இந்த நிகழ்வை பார்த்த மீனராசி நேயர்களே, ஒரு மாதம் இந்த மீனராசிக்காரர்களை ஃபாலோ பண்ணுங்க. நான் சொன்னதெல்லாம் நடைமுறை இருக்குதா இல்லையான்னு பாருங்க. இதெல்லாம் மிகப்பெரிய கெடுபலன் கிடையாது. அதே நேரம் அந்த குழந்தை பிறந்திருந்தா அது யோகக்கார குழந்தையா இருக்கணுங்கிறதும் எழுதப்பட்ட விதி. ஏன்னா சனி பகவானுக்கு குழந்தைகளை ரொம்ப பிடிக்கும், அதனால அதுக்கு தாக்கம் கொடுக்க மாட்டார். ஆக ஜோதிடத்துடைய தத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல, அவர்கள் வகுத்த வழியை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில் துறையில தடங்கலாய் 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 முடிவில் வெற்றியை கொடுக்கும். அலைச்சல் இருக்கும், அலைச்சலுக்கு தகுந்த வருமானம் கொடுக்கும். அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒத்து போகாது, ஆனால் அப்பா தான் தொழிலுக்கு வழி வகுப்பார். சில பேர்த்துக்கு திருமணம் கைக்கூடி வரக்கூடிய இருக்கும். முப்பத்தி மூணு வயசாகி ரெண்டு பிள்ளை பெத்தவன மாதிரி இருக்கிறானேன்னு சொல்லக்கூடியவருக்கு அழகா பா இருபத்தொம்பது வயசு பத்தொன்பது வயசுல கிளியோபட்ரா மாதிரி பொண்ணு கிடைக்கும். இது சனியோடைய வேலை. அந்த கிளியோபட்ரா ஒழுங்கா வச்சுக்காருன்னா கிழிஞ்சு போயிடும். இதுவும் சனியோடைய வேலை அது. ஸோ இந்த மீனராசியில திருமணம் கைகூடி வரக்கூடும்.